பிரஸ் மீட்டை கூட்டி இன்னும் பத்து நாளைக்குள் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கெடு விதித்தார். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மறுபடியும் என்ன பண்றாரு, அந்தர்பல்ட்டி அடிக்கிறாரு. நான் அப்படிலாம் எதுவும் கெடுலாம் விதிக்கலைங்க அப்படிங்கிறாரு. ஒட்டுமொத்த வாக்கு வங்கியும் இந்த மூன்று நபர்களுக்கு உட்பட்டு தான் இயங்குது. இன்னைக்கு அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி தேவர் சமூகத்திலையும் குறைஞ்சிருக்கான்னா கண்டிப்பா குறைஞ்சிருக்கு. எப்படி தனிப்பட்ட அதிமுக தொண்டனுக்கு ஒரு குழப்பம் இருக்குமோ அதே மாதிரி தேவர் சமூகத்தினருக்கும் எல்லா பகுதியில் உள்ளவர்களுக்கும் இருக்கு. அதே பிரச்சனை இவர்களுக்கு கூடுதலா இருக்கு. என்ன அப்படின்னா, மாலை போட்டுட்டு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு பாரத ரத்னா விரும்ப விருது வழங்கணும்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு கிம்மிக்ஸ் வேலை. நீங்க பத்து புள்ளி அஞ்சுங்கிறத சொன்னீங்க, அது அது எவ்வளவு பெரிய கிம்மிக்ஸ், அது எவ்வளவு ஏமாற்று வேலை.
ம்.
அது ஒரு அரசியலுக்காக செய்யப்பட்ட அரசியல் நடவடிக்கை. இல்லை, எடப்பாடி பழனிசாமியின் கரத்தை வலுப்படுத்தி விடக் கூடாது அப்படின்னு சொன்னா அது எதுக்கு நஷ்டமாகும்?
ம்.
என்டிஏ கூட்டணிக்கு நஷ்டமாகும். என்டிஏ கூட்டணி வலு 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 வளர்ந்து போயிடும். ஆனா என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவின் அந்த மையத்துல தான் இவர்கள் எல்லோருமே இயங்கிட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனைன்னா உடனே நிர்மலா சீதாராமனை பார்க்குறாரு, அமித்ஷா வீட்டுக்கு போய் பார்க்குறாரு செங்கோட்டையன்.
ம்.
அவருக்கு என்ன பாஜகவுக்கு எதிராக என்ன எப்படி செஞ்சு செயல்பட முடியும்? அப்போ செங்கோட்டையனுக்கு பாஜகவுக்கு எதிரான திட்டம் ஏதாவது இருக்கா? ஆனா இவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கணும் இருக்குன்னா மீண்டும் ஒன்றாக இணையணுங்கிற நோக்கம் இருக்குது. ஆனா எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு, எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அவரு அங்க மறுபடியும் அந்த ஒன்றிணைப்பை பற்றி தான் அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஆனா ஒன்றிணைப்பை பத்தி பேசுறதுக்கு அவர் தயாரே இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய சுமன் கவி சார். சார் வணக்கம். சார், தேவர் அவர்களுடைய அந்த குரு பூஜை ஆண்டுதோறும் வந்து விமர்சையாக எல்லா தலைவர்களும் வந்து அங்கே அவருடைய நிலை நினைவிடத்திற்கு வந்து மரியாதை செலுத்துவது வந்து வழக்கம்.
ம்.
இந்த ஆண்டு சற்று கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களோடு ஒரே காரில் வந்து பயணித்து, இன்னும் சொல்லப்போனால் டிடிவி தினகரனும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து மூவரும் வந்து தேவர் ஐயா அவருடைய அந்த இதுக்கு மரியாதை செலுத்தி பிறகு செய்தியாளர் சந்திக்க போகிறார்கள் என்ற தகவல்கள் எல்லாம் தற்போது வந்து கொண்டிருக்கின்றன.
ம். ம். ம்.
செங்கோட்டையனும் ஓபிஎஸும் ஒரே காரில் தான் வந்து தற்போது பயணித்தும் கொண்டிருக்கிறார் தான் நம்ம அந்த விஷுவலையும் நம்ம அந்த போட்டோவையும் நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
இதன் மூலியமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன செய்தி சொல்ல வருகிறார் திரு செங்கோட்டையன் அவர்கள்?
ம்.
ஒரு பக்கம் தவெக பாஜக கூட்டணி இவைகள்லாம் ஒரு புறம் இருக்க, திரு செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று இப்படி ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாரு.
ம்.
தேவர் குரு பூஜையினுடைய அந்த சமயத்தில் இப்படி ஒரு திடீரென்று ஒரு முடிவு எப்படி பார்க்குறீங்க?
என்ன செய்தியை சொல்ல போகிறார் அப்படிங்கிறது ஒன்று. அந்த செய்தி எவ்வளவு வலுவாக சொல்லப்பட்டாலும் அதை கேட்கிற காது அல்லது அதை உள்வாங்கிக் கொள்கிற நிலையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா? நீங்கள் எவ்வளோ வலுவான செய்தி வேணாலும் சொல்லலாம். வலுவான செய்திங்கிறது என்ன? நாங்கெல்லாம் ஒன்றாக இருக்கிறோம், நாமெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும். அதை அவங்க வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு. அதுலேயும் செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையிலும் வந்து அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி இன்னும் பத்து நாளைக்குள் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கெடு விதித்தார். அப்புறம் நான் வந்து அதுக்கான முயற்சிகளை எடுப்பேன், அப்புறம் நடக்கிறது யாருமே பார்க்க முடியாதுங்கிற மாதிரிலாம் அது வந்து ஒரு சவாலாக தான் விட்டார். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அந்தர்பல்ட்டி அடிக்கிறாரு. நான் அப்படிலாம் எதுவும் கெடுலாம் விதிக்கலைங்க அப்படிங்கிறாரு. இது என்னன்னா, இப்போ கீழே இருந்து பார்க்குற ஒரு அதிமுக காரருக்கு என்ன தோணும்? அதிமுகங்கிறது ஒரு கட்சி. அந்த கட்சி எதனால் நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா, ஜெயலலிதாவின் சொல், எம்ஜிஆரின் டிசிஷன், முடிவு, நான் எடுத்தேன் இதுதான் அப்படின்னு சொல்ற அந்த ரிலையபிலிட்டி, மக்களுக்கு நம்பகத்தன்மை வேணும். கீழே இருக்கிற, அதுவும் குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரையிலும் முழுக்க அந்த கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒன் மேனோடைய வார்த்தைகளுக்கு அவ்வளோ நம்பிக்கை உண்டு. அதில் தான் அது அந்த அந்த வண்டி போயிட்டு இருக்கு. இப்போ என்ன நடக்கு அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் பின்னாடியும் ஒரு அணி உட்கார்ந்துட்டு இருக்குது. என்ன செய்வது அப்படின்னு தெரியாம அலைவாஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இவர்களுக்குள்ளேயே கிளாரிட்டி இல்லை. நேற்று ஒன்று சொல்றீங்க, இன்னைக்கு இல்லைங்கிறீங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களாவது அதுக்கான ஒரு கமாண்டிங் பொசிஷன்ல இருந்து நான் நினைத்தது தான் சட்டம்னு சொல்றாரா? கிடையாது. அவராலே கூட எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக சொல்ல முடியவில்லை. பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறத அவ்வளோ வலுவாக பேசினாங்க. அதுக்கப்புறம் அவர்களால கூட திரும்பி வந்து இல்லை அப்படின்னு மாத்துறாங்க. இப்போ கீழே இருந்து, அதாவது ஒவ்வொரு நாள் சொன்னதையும் மேல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் மாற்றுகிறார், இவர்களும் மாற்றுகிறார்கள். இந்த நெருக்கடிக்கு மத்தியில தான் மீண்டும் ஒன்னாகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இவர்கள் ஒரே கார்ல இன்னைக்கு பயணிச்சு வந்திருக்காங்க. இன்னைக்கு நமக்கு தெரியுது ஒன்னா வராங்கன்னு. ஆனா இவர்கள் ஒரு ஆல்ரெடி ஒரு வகையான ஒரே கூட்டணி உண அதாவது கூட்டு உணர்வோடு தான் இருக்காங்க.
ஆல்ரெடி வந்து இப்போ இந்த கடந்த சட்டமன்ற தேர்தலில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வன்னியர் சமூகத்துக்கு கொடுத்தார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதை தொடர்ந்து குறிப்பாக மூன்று தலைவர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டார்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலேயே.
ம்.
அப்போது என்ன கூறப்பட்டது? முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் பறிபோய்விட்டன அதிமுகவிற்கு, பேக்கிங் கம்யூனிட்டியாவே ஏடிஎம்கேக்கு இருந்தது அந்த கம்யூனிட்டி தான் அப்படின்லாம் சொல்லப்பட்ட நிலையில, இப்போ அண்மை காலத்துல அவர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற பிரச்சாரத்துல மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்களுடைய பேரை சூட்டுங்க, பாரத ரத்னா விருதை வழங்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கெல்லாம் போய் கூட அமித்ஷா சந்திச்சுலாம் நான் வந்து கோரிக்கை மனு கொடுத்தேன் இப்படிலாம் கூட சொன்னாரு.
ம். ம்.
இப்படி இருக்க இந்த சூழ்நிலையில இப்போது வந்து தேவர் ஐயாவுடைய அந்த குரு பூஜைக்கு வந்து இவங்க இப்படி ஒரு ச ஒரு சந்திப்பை ஒண்ணு வச்சு இப்போ பிரஸ் மீட்டும் கொடுக்க போறாங்க அப்படின்னா என்ன செய்தியை வந்து இதுல சொல்ல உணர்த்துது?
ம். இப்போ இவர்கள் இப்போ நீங்க செங்கோட்டையன் வேணா கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்.
ஆமா.
ஆனா நீங்க சசிகலா தரப்பாக இருந்தாலும் சரி, டிடிவியாக இருந்தாலும் சரி, அல்லது ஓபிஎஸ் ஆக இருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் கேந்திரமாக இருப்பது யார்?
டிடிவி தினகரன். ம்.
தேவர் ஜெயந்தி இருக்கு இன்னைக்கு, அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய தேவர் சமூகம் தான். அப்போ அவர்களுக்கு அடையாளம் அடையாளம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த வாக்கு வங்கியும் இந்த மூன்று நபர்களுக்கு உட்பட்டு தான் இயங்குது.
ஆ.
இன்னைக்கு அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி தேவர் சமூகத்திலையும் குறைஞ்சிருக்கான்னா கண்டிப்பா குறைஞ்சிருக்கு.
ம்.
ஏன் குறைஞ்சிருக்கு நான் சொன்னது இல்லையா? எப்படி தனிப்பட்ட அதிமுக தொண்டனுக்கு ஒரு குழப்பம் இருக்குமோ அதே மாதிரி தேவர் சமூகத்தினருக்கும் அதே, அதாவது அவர் அதிமுக தொண்டர் தான், ஆனா தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறவருக்கும் ஒரு குழப்பம் இருக்கு. எல்லா பகுதியில் உள்ளவர்களுக்கும் இருக்கு அதே பிரச்சனை, இவர்களுக்கு கூடுதலா இருக்கு. என்ன அப்படின்னா இவர்களுக்கான ரெப்ரசன்டேஷன் இல்லை. ஒரு கட்டத்துல அது வந்து சசிகலாவின் கட்டுப்பாட்டில் கட்சி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதாவது தேவர் கட்சிங்கிற மாதிரியே ஒரு பிம்பம் இருந்துச்சு ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதெல்லாம்.
ம்.
அதுக்கான அந்த இடம்லாம் இப்ப காலி ஆயிடுச்சு. இப்ப இது கொங்கு மண்டலத்துக்கான கட்சி, எங்க ஆளுக அப்படிங்கிற உணர்ச்சியோட அவர்களும் அணுகுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியும் இதோடு இந்த பகுதியை கையா கையகப்படுத்தி கொண்டால் போதும், இதற்கு எதிராக யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற அளவுல தான் அவர் இருந்தாரு. இப்ப அதை ஓரளவுக்கு சேவ் பண்ணிட்டாரு. நீங்க நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செங்கோட்டையனை அவர் வந்து கட்சியிலையும் செயலற்றவராக்கி வச்சிருக்கிறாரு. இன்னொன்னு குறிப்பா பாஜக தரப்புலையும் செங்கோட்டையனுக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை. கூப்பிட்டு பேசுறாங்களே தவிர அதுக்கான செங்கோட்டையனுக்கு லாபகமாலாம் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதே மாதிரி அண்ணாமலை சவடால் விட்டுக்கிட்டு நான் தான் வந்து கொங்கு மண்டலத்தின் தளபதின்னு பேசியிருந்த அண்ணாமலையை இங்க காலி பண்ணியாச்சு. அப்போ ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரத்தில், நான் சொல்றது வந்து வலதுசாரி அதிமுக உணர்வு கொண்டவர்களுக்கு அவர் ஓகேங்கிற இடத்துல வந்துட்டாரு.
திரு எடப்பாடி பழனிசாமி. ம்.
ஏன்னா திமுக தரப்பையோ அல்லது நடுநிலையாளர்களையோ அவர் கொங்கு மண்டலத்துல இருந்தாலும் அவர்களை கைய கையகப்படுத்த முடியாது.
ம். கவர் கவரல. ம். ம்.
நீங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய வீச்சான செயல்பாடுகள் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ அது போகவுமே ஒரு வகையான இன்டாக்டான கூட்டணி வலுவில் அது இருக்குது.
ம்.
இவர் தரப்புல அதை வச்சிட்டு இருக்காரு. அப்போ இவர்கிட்ட கையகப்படுத்த முடியாத இடத்தில் இன்னைக்கும் இப்ப நீங்க வந்து மாலை போட்டுட்டாப்ல, மாலை போட்டுட்டு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு பாரத ரத்னா விரும்ப விருது வழங்கணும்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு கிம்மிக்ஸ் வேலை. நீங்க பத்து புள்ளி அஞ்சுங்கிறத சொன்னீங்க, அது அது எவ்வளவு பெரிய கிம்மிக்ஸ், அது எவ்வளவு ஏமாற்று வேலை.
ம்.
அது ஒரு அரசியலுக்காக செய்யப்பட்ட அரசியல் நடவடிக்கை. அதை வன்னியர் மக்கள் புரிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து நீங்க கரை முறையான கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கப்படாத பட்சத்தில் அது வந்து செயல்படுத்தப்பட முடியாதுங்கிற நிலையில தான் அவர் கொடுத்தாரு.
ம்.
இப்போ அதே மாதிரியான போகிற போக்கில் நான் வந்து அந்த மக்களுக்கு ஒரு குளிர்விக்கிற மாதிரி பேசினா ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவர்களுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய குறிப்பாக கோர் அதிமுக தேவர் சமூக வாக்குகள் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு மிக வரும் வராது.
சசிகலா, தினகரன். ம். ம். ம்.
அப்போ இது இவர்களுடைய, நான் சொல்றது இந்த மூன்று பேர் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவர்களுடைய இந்த கேந்திரத்தை வலுப்படுத்திக் கொள்வதற்காக இவர்கள் ஒன்றாக வருகிறார்கள். இன்னொன்னு, ஒன்னா நின்னா மட்டும்தான் அடுத்த கட்டமாக எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில தான் அவங்க இதெல்லாம் செய்யறாங்க.
இதுல இன்னொரு பார்வையும் வைக்கப்படுது. இப்போ ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏவிலிருந்து உதாசீனப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள்.
ம்.
அவர்கள் தானாகவே வெளியே வந்தார்கள்.
ம்.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்டிஏவும் சரி, அதிமுகவோட கூட்டணி பிஜேபி ஏடிஎம்கே இந்த கூட்டணி வலுப்பெற்று விடக்கூடாது, எடப்பாடியினுடைய கரத்தை வலுப்பெறுவதற்கு ஒரு ஒரு சாத்தியத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்கு ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸாக இது வந்து மேற்கொள்ளக்கூடும் என்கிற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். விஜய் உங்களுடன் கூட்டணிக்கு வருவதற்கு நீங்கள் சம்மதிப்பீர்களா என்று கேட்கும் பொழுது, நிச்சயமாக நாங்கள் எங்கள் என்டிஏ கூட்டணியை நாங்கள் விரிவுபடுத்த விரும்புகிறோம், ஒவ்வொரு கட்சிகளுடனும் நாங்கள் வந்து கன்சல்ட் செய்து நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் ஓப்பன் பண்றாரு. ஆப்ஷன் தவெக ஆப்ஷன். இன்னொரு பக்கம் தவெக வந்து கூட்டணிக்கு நிச்சயமாக வர வேண்டும், பிள்ளையார் சொல்லி போ போட்டாச்சுன்னு சொன்னாரு. ஆர் வி உதயகுமார் போன்றவர்கள்லாம் காலில் விழாத குறையா ரொம்பவே இறங்கி வந்து பேசுறதை நம்மளாம் பார்க்க முடியுது கடந்த காலத்துல. அப்போ ஒருவேளை தவெக பாஜக அதிமுக இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது ஒரு வலுப்பெற்ற ஒரு கூட்டணியாக, திமுக ஒரு சவால் பெறும் கூட்டணியாக அமைந்துவிடும். இதை வந்து நம்ம அமைச்சிடக்கூடாது, எடப்பாடி பழனிசாமியோட கருத்தை எக்காரணத்தை கொண்டு நம்ம வலுப்பெற செய்த கூடாதுங்கிறதுக்காகத்தான் செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் இவங்கெல்லாம் வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து பட இருக்கு.
இல்லை, எடப்பாடி பழனிசாமியின் கரத்தை வலுப்படுத்திவிடக் கூடாது அப்படின்னு சொன்னா அது எதுக்கு நஷ்டமாகும்?
ம்.
என்டிஏ கூட்டணிக்கு நஷ்டமாகும். என்டிஏ கூட்டணி வலு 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 வளர்ந்து போயிடும். ஆனா என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவின் அந்த மையத்துல தான் இவர்கள் எல்லோருமே இயங்கிட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனைன்னா உடனே நிர்மலா சீதாராமனை பார்க்குறாரு, அமித்ஷா வீட்டுக்கு போய் பார்க்குறாரு செங்கோட்டையன்.
ம்.
அவருக்கு என்ன பாஜகவுக்கு எதிராக என்ன எப்படி செஞ்சு செயல்பட்டுற முடியும்? அப்போ செங்கோட்டையனுக்கு பாஜகவுக்கு எதிரான திட்டம் ஏதாவது இருக்கா? அப்படி கிடையாது.
இல்ல சார், அவர் அவர் அமித்ஷாவை சந்திச்சாரு.
ம்.
நீங்க சொன்னது போல அவர் நிர்மலா சீதாராமன் எல்லாம் கூட சந்திச்சாரு. சந்திச்சுட்டு வந்து வெளியே பேட்டி கூட கொடுத்தாரு. பெரிய பட் ஆனா பெருசா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லையே. பாஜக அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எடப்பாடி பழனிசாமி தானே முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
அதாவது செங்கோட்டையன் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிற இடத்தில் இல்லை, அதாவது எடப்பாடி அளவிற்கு முக்கியத்துவமான இடத்தில் இல்லைங்கிறத தாண்டி அவரை இவரை பாஜகவால் கட்டுப்படுத்த முடியாதுங்கிற இடத்துல இல்லை இல்லையா?
ம்.
ஒருவேளை அப்படி ஏதாவது ஒரு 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 முரண்பட்ட எண்ணம் இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட செயல் திட்டத்தை இவர்களால் நடைமுறைப்படுத்த முடியாது. ஆனா இவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கணும் இருக்குன்னா மீண்டும் ஒன்றாக இணையணுங்கிற நோக்கம் இருக்குது. ஆனா எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு? எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அவரு அங்க மறுபடியும் அந்த ஒன்றிணைப்பை பற்றி தான் அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஆனா ஒன்றிணைப்பை பத்தி பேசுறதுக்கு அவர் தயாரே இல்லை. யாரு? எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
குறி குறிப்பா டிடிவி எடப்பாடி தலைமையில் இருக்க தண்டியும் டிடிவியால் நேரடியாக கட்சிக்குள்ள வர கட்சி கட்சியோடு இது பண்ணவே முடியாது.
ம்.
பாஜக நாளைக்கு ஒரு டீல் பேசி எங்களோடு மற்றவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறோம்னு சொன்னா அப்படி வேணா நடக்கலாம். ஆனா அதுக்கும் கூட எடப்பாடி ஒத்துக்கிடுவாராங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஏன்னா எடப்பாடியினுடைய ஈகோ ஒத்துக்கொள்ளாது.
ஓகே.
நாம் எவ்வளவுதான் விமர்சனம் பண்ணலாம், அவருக்கு எப்படி வந்து அந்த ஆட்சியை பிடித்தாரு, அது எப்படி வந்தார், அதெல்லாம் பாஸ்ட் is past. எல்லா காலத்திலையும் அவர் வந்து அதே இடத்துல இருந்தாரா என்ன? சசிகலாவின் காலை பிடித்து வந்தாருங்கிறது கடந்த காலம். இன்னைக்கு சசிகலா அவருடைய இதுக்காக காத்திருக்கிறாரு, அதான நிலைமை. டிடிவியிடம் வந்து இபிஎஸ் இருந்த நிலைமை என்ன, இன்னைக்கு டிடிவி இருக்கிற நிலைமை என்ன, அதெல்லாம் நம்ம பொசிஷனை பார்க்கணும்ல. நாம வந்து அப்போ என்ன அப்படின்னா, இவர்களுக்கு அனுமதி கொடுப்பது என்பது தன்னுடைய இருப்பை காலி செய்யும் அப்படிங்கிறத எடப்பாடி முழுவதுமாக புரிந்து வைத்திருக்கிறார். இரட்டை இலைக்கும் அவருடைய க பொதுச் செயலாளர் பதவிக்கும் எதிராக வழக்கு தொடுத்தவர் தானே ஓபிஎஸ்.
ம்.
ஓபிஎஸ் எப்படி, அதாவது தனக்கு எதிராக செயல்பட்டவர்களை எப்படி சரிபட்டிட்டு உள்ள வந்துட கூட்டிட்டு இருக்க முடியும்? எல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்ப சரியாயிட்டுங்க அப்படின்னு சொன்னா அது இப்ப சரியாயிட்டு நாளைக்கும் சரியா இருக்கும்னு என்ன உத்தரவாதம் இருக்குது?
ஓகே.
நாளைக்கு இதனால் ஒரு தோல்வி வந்துச்சுன்னா எல்லாத்தையும் காரணம் நீ தான் சொல்லி மொத்தமா தலையில வச்சுட்டு இவர்கள் மறுபடியும் வரை கீழே தள்ள மாட்டாங்கன்னு என்ன இருக்குது? அந்த நெருக்கடி எல்லாம் எடப்பாடிக்கு இருக்கிறது. ஸோ இந்த முரண்பாடு, இது வெறுமனே நான் வந்து எடப்பாடிக்கு முட்டு கொடுத்து பேசல, இந்த முரண்பாட்டுக்குள் இவர்கள் இருக்கிறாங்க.
ம், ம்.
இதுக்கு மத்தியில இதை ஒன்றுபடுத்தணும் அப்படிங்கிறது இவர்களுடைய தேவையாக, யாரா பாஜகவின் தேவையாக இருக்கிறது.
இறுதியான ஒரே ஒரு கருத்து ரத்தின சுருக்கமா பதிவு செஞ்சிருங்க. இந்த சினாரியோஸ் எல்லாம் வந்து அந்த சம்பந்தப்பட்ட தேவர் சமூகம் எப்படி பார்ப்பாங்க? நிறைவான கருத்து.
தேவர் சமூகத்துக்கு மீண்டும் பெரிய குழப்பம்தான்.
ம்.
இப்ப இந்த நா நாலு பேருக்கு, இந்த மூன்று பேருக்கும் எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி குழப்பம் இருக்குதோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையோ, அதே மாதிரியான ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. ஏன்னா கண்டிப்பா அவர்களால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை முழுவதுமாக உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் முடியாதுன்னா, எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாம் வெளியில் நீக்கும் போது, அவர்களெல்லாம் வெளியில தள்ளி கதவை சாத்திட்டு நீங்க உள்ள பூட்டிட்ட போது நாங்க எப்படி உள்ள வந்து உட்கார்ந்துருக்க முடியும்? உங்களோட வந்து பந்தி சாப்பிட முடியும்?
ஓகே.
என் சொக்காரெல்லாம் வெளியில இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் நீங்க சோறு போடுறீங்கன்னா நான் ஏன் வரணும்?
ம்.
அப்படி இருக்குல்ல. அது ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சனை. இது வெறுமனே தேவர் ஜெயந்திக்கு வந்து மாலை போட்டவர்கள் எல்லாரும் தான் போடுறாங்க. சீமான் போடுறாரு, வைகோ போடுறாரு, ஏன் முதலமைச்சர் வந்து இது பண்ணியாச்சு. அப்போ நியாயமா பார்த்தீங்கன்னா ஆளுகிற கட்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கிற திமுக இன்னைக்கு அதை
நேத்து ஆரம்பிச்ச தவெக உட்பட எல்லாரும் ம், வந்தாச்சு.
எல்லாரும் வந்தாச்சு. ஆனா இப்போ அவர்களுக்கு ஆப்ஷன் ஒண்ணு இருக்கலாம். நான் சொல்ல கோர் திமுக ஆதரவாளராகவே இருந்தாலும் எங்களுக்கு ரெக்கக்னேஷன் கொடுக்குற அந்த ரெக்கக்னேஷன் சோபிக்கக்கூடிய தாவேகாவில் வந்து நீங்க ஆதரவு கொடுத்து நீங்க என்ன ஒரு முதலமைச்சர் ஆயிர போறாரா?
ம். ம். ம்.
அல்லது ஒரு அமைச்சர் ஒரு ஏதாவது ஒரு அதிகாரத்துக்கு வர வரப்போறது இல்லை. சீமானை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை.
ம், ம்.
மற்றவர்கள் எல்லாம் ரெண்டாவது. ஆனா துணை முதல்வரும் முதல்வருமே வந்து அங்கே அதாவது வந்து இது பண்ணும்போது அப்ப அதுக்கு இருக்கிற அந்த முக்கியத்துவம் இருக்குல்ல, இவங்க அதை வேலிடேட் பண்ணுவாங்கல்ல பண்ணுவாங்கல்ல. இப்போ கோர் அதிமுக கூட அந்த குழப்பத்தை உடைக்கிற இடத்தில் வலுவான இடத்துல திமுக இருக்குது.
இதுல இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நீங்க வந்து கவனிக்கணும். இரு தினங்களுக்கு முன்னதாக ஓபிஎஸ் அவர்கள் ஓப்பனா பிரஸ் மீட்ல கொடுக்குறாரு, மீண்டும் திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அதெல்லாம் வந்து ஒரு நீங்க அது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய கரம் வந்து வலுவாக இருக்கிறது. அது ஒருவேளை கடந்த காலங்களில் இன்னும் இன்னொன்னு சொல்றாங்க, இப்ப இன்னைக்கு கூட புரட்சி தலைவர்ங்கிற வார்த்தையை வந்து முதல்வர் பேசியிருக்கிறாரு எம்ஜிஆரை குறித்து.
ம். எம்ஜிஆர் அவர்கள்.
அதாவது முன்னாடிலாம் நீங்க வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா இவர்களெல்லாம் ரெண்டா அதாவது எதிர் எதிர்தரப்புல வச்சுதான் அரசியல் நடந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. அதிமுகவின் முன்னாள் தலைவர்களை அவர்கள் பொலிட்டிக்கலா அன்னைக்கு எதிராக இருந்தாங்களே தவிர இன்னைக்கு நாங்கள் எதிரி இல்லைங்கிற இடத்துக்கு இன்னைக்கு இருக்கிற அரசு போயிட்டு இருக்கு. அப்போ நான் எல்லா காலத்துலையும் ஏன் பகையோட அதை நான் டீல் பண்ணணும்னு தேவர் சமூகத்து மக்கள் அந்த அரவணைத்து செல்ற தன்மை, அரவணைச்சுக்கிறேன்னு சொல்ற உள்ளமும் செயல்பாடும் ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருக்குது.
ஒரு அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஓகே. ம்.
அதை ஏற்றுக்கிட்டதுக்கு மக்கள் தயாராக இருந்தாங்கன்னா கண்டிப்பா அது தேவர் சமூக வாக்குகள் இன்னும் அதிகமாக திமுக வருவதற்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்குது.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.